இந்த ட்ரெஸ் இவங்கள்ட்ட கொடுத்துட்டு இவங்க ட்ரெஸ் நம்ம வாங்கி போட்டுக்கிறோம் ஆஹா அம்பல அம்பலத்தரசே இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய மூளையா பாதி மூளை ஆபரேஷன் பண்ணி வெளிய எடுத்துட்டாங்க பாதி மூளைக்கே இவ்வளவு வாரியா அப்பனே உன் பாதி மூளை வாழ்க சாமி இவனை ரொம்ப புகழாதீங்க ஆமா இவனை ரொம்ப புகழவே புகழாதீங்க அப்ப ட்ரெஸ் மாத்திக்கிறோமா மாத்திக்கலாம் ஐயோ ஐயோ

ஓஹோ ஓஹோ ஒரு நல்ல கேசா புடிச்சு பேர் வாங்களாம்னா கடைசியில அது ஒஸ்ட் கேஸ் அதுவும் பீடி கேஸ் ஆகி போச்சே கைய விட்டு கழிச்சு விட்டு அண்ணே கால் அது அப்புற விட்டல ஐயா மேல இருந்து கீழ வரணும் அப்பதான் சீக்கிரம் முடியு ஐயோ உயிர் போவேடா கை போச்சா சீக்கிரம் அட்டபகல்ல கை கால் விட்டறதா உடனே அவre கூட்டியாந்து நம்ம நல்ல பேர் எடுக்கறோம்

சரியா சார் விடுங்க சார் உங்களுக்கு லம்பா கிடைக்கும் இன்னும் லம்பா கிடைக்கும் அடியா இல்ல சார் இதை விட பெரிய கேசாத்த பெரிய கேசா அந்த கத்திரி கொஞ்சம்

ராட்டல் பண்றவோ,ブラック மார்க்கெட் பித்தளாட்டம் பண்றவனுங்க, மொல்லமாறி முடிச்ச வக்கி இவங்க கிட்ட எல்லாம் அவங்களே மாமூல் வாங்குற போது, நம்ம வாங்குனா எவன் கேபாங்கற தைரியம்டா உங்களுக்கு. சேச்சே, நாங்களே எங்க நாட்டை ஆண்டுறேன்னு வெள்ளைக்காரங்க இருந்து வாங்கி, இவங்களே கொள்ளை அடிக்கிறாங்க, இவங்களே திருடிக்றாங்க, இவங்களே பாவம் வைக்கறானுங்க, இவங்களே பஸ்ஸே கொடுத்துறானுங்க, ரயில கவுத்துறானுங்க. பத்தா குறக்கி, புதுசு புதுசா கட்சிகள் ஆரம்பிச்சி, ஜனங்களை குரூப் குரூப்பா கொல்லானுங்கடா. சார், உங்க கை இருந்து ஃபோன் வந்திருக்கு. இதோ வந்துட்டேன். இவனா லாக்கப்ல வைமேன். எஸ் சார்.

நீங்க தான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் என்ன சார் இதே வேலையா போச்சு அவ்வளவு பெரிய செவரு இரும்பு கம்பிகள் பூட்டுகள் வாடன்கள் இவ்வளவு இருந்து ஒரு கைதி தப்பிக்கிறான்னா அது தப்பிக்கிறது இல்ல சார் அவனை தப்பிக்க வைக்கிறது என்ன பண்றது சில சமயங்கள்ல இந்த மாதிரி அஜாக்கிரதை நடந்து போகுது சில சமயம் இல்ல பல தடவை இதுதான் நடக்குது புடிச்சு ஐ விட்னஸ் விசாரிச்சு உண்மையை தெரிஞ்சுக்காம சைனடு குப்பி சாப்பிடுற அளவுக்கு அவனுக்கு டைம் கொடுக்கறது நாட்டுலதான் இப்படின்னா காட்டு லெவல் இதை மோசமா இருக்கு ஒருத்தனை பிடிக்க கூட்டம் கூட்டமா போலீஸ் போகுது ஆனா அவனை பிடிக்கிறதே இல்ல சரி சார் நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த விஜய பிடிக்க நான் முயற்சி பண்றேன் தேங்க்யூ உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் ஒரு ஆள் அனுப்புறேன் துப்பு தொலைக்கிறதுல அவன் கில்லாடி பிரெயின் சம்பந்தப்பட்டவன் மோப்ப சக்தியில அவன் நாயை விட கெட்டிக்காரன் ஆள் எப்படி இருப்பான் கருப்பா தடியா இருப்பான் கருப்பா தடியா நம்ம நாட்டுல கொஞ்சம் பேரா சார் இருக்கான் இதெல்லாம் ஒரு அடையாளமா வேற ஏதாவது அடையாளம் இருந்தா சொல்லுங்க ஒரு எருமை கண்ணுக்குட்டி பண்ணி சைஸ்ல இருப்பான் சரி வர சொல்லுங்க பிரெனை வச்சு அப்படி என்ன பண்றாங்க பார்ப்போம் குட் மார்னிங் சார் இல்ல உங்க ஐஜி ஒண்ண பத்தி சில அடையாளங்கள் சொன்னாரு கரெக்டா இருக்கிறப்பா என்ன சிங்கம் புலின்னு அப்படி எல்லாம் சொல்லல அவரு வேற டைப்பா சொன்னாரு ஓ பத்தி சொல்லிட்டாரா சார் அது கிடைக்குது உங்க பரம்பரை பத்தி கொஞ்சம் சொல்லு எங்க பரம்பரை பத்தி சொல்லணும்னா ஒரு மைக் செட் வேணுமா இல்ல சார் எங்க கொள்ளு தாத்தா வெள்ளக்காரன ஓட ஓட வரக்குனாரு எங்க தாத்தா உங்க பாட்டிய ஓட ஓட சார் எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க ஐ அம் டிடெக்டிவ் சார் ஒரு சின்ன சந்தேகம் என்ன சின்ன தாத்தா பெரிய தாத்தா நடு கேள்விப்பட்டிருக்கேன் அது என்ன சார் கொள்ளு தாத்தான்னா குதிரைக்கு வச்சிருந்த கொள்ள இவனுக்கு அள்ளி தின்னு குதிரைய கொலை பட்டினி போட்டானுங்க அதனால கொள்ளு தாத்தானு பேரு அப்ப அரிசி உளுந்து பருப்பு இதுக்கெல்லாம் சாப்பிட்டா அரிசி தாத்தா பருப்பு தாத்தா உளுந்து தாத்தா மோர் சாப்பிட்டா மோர் தாத்தா அந்த பரம்பரை தான் சார் எங்க பரம்பரை அந்த பரம்பரையில வந்த ஒரு ஆள் தான் எனக்கு தேவை நீ என்ன பண்ற இங்க இருந்து போற எங்கெங்க என்னென்ன நடக்குதுங்கிற பாக்குற அது அப்படியே வந்து என்கிட்ட சொல்றேன் என் குரூப் வச்சு நான் அவங்களை அமைக்கிறேன் உங்க ஐஜி உன்ன பிரைன் சொல்லிருக்காரு நீ பிரைன் மட்டும் யூஸ் பண்ற ஓகே ஓகே சார் நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் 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 துணிச்சலை

போதை பொருளை கொடுத்து நாட்டையே வேலை செய்ய விடாம கிடைக்கிறாருங்க கமால் இங்க சார் கோடி தான் கோடி பிசினஸ் பிரவுன் சுகர் கோல்டு கரன்சி ஓப்பன் த டோர் ஒழுங்கா என்ன சூட் பண்ணி

ஒரு கையை வெட்டி வெட்டிப்புட்டாங்களேப்பா ஏ சார் ஒரு கையை வெட்டினாங்க ஏ இன்னொரு கையை நீ வெட்டறங்கறியா நான் என் கைய இன்சூர் பண்ணிருக்கேன் அதுக்கு எவ்வளவு லட்சம் கிளைம் பண்ணாலும் அது நீங்க தான் சார் கட்டணும் நீங்க தான் கட்டணும் வசதியா இருக்கணும் மாடி வீடா இருந்தாலும் கூட ஒரு மச்சா இருக்கணும் இல்லன்னா அது மயான மாதிரி இருக்கும் ஆமா இவ்வளவு பெரிய பங்களாவா இருக்கே விளக்கே ஒரு பொண்ணு வேண்டாமா வேணாம் வீடு பூரா கரண்ட் ஒரு பொண்ணு மட்டும் சுவிச்ச போட்டா அது எரிய ஆரம்பிச்சிடும் நானா இருக்க ஓ இருக்கலாம் சம்திங் நீங்க என்னமோ லவ் பண்றதா அந்த பைய சொல்லிட்டு ஐயோ அப்படியெல்லாம் இல்லங்க அவரு என்னை காப்பாத்தல ஒரு லவ் பண்றது ஒரு மூஞ்சி வேண்டாமா வேண்டாம் ஏத்துதான் அதுதான் இங்க இருக்கேன் அப்ப இங்க இல்லையா இங்க இருக்கிறது இங்க இருக்கிறது சேர்த்து பாப்போமா

ஏன் சார் இவனுக்கு தான் செலவு பண்ண கொடுக்க போறீங்களா இவனுக்கு டெல்லி கல்கத்தா பும்பாயில பங்களா இருக்கா இவன் பிரின்சிபல் உங்களுக்கு கிடைக்காதா ஏன் சார் அணியாமா அம்பாடா விட்டுட்டீங்க இதுக்குதான் சூப்பர் ப்ரைன் வேணுங்கிறது சரி சரி நடந்து நடந்து போச்சு டே டீசி டேய் கையிடுறான் உம் பின்னால் வாடா வாடா பின்னால உனக்கு டெல்லி ஹைதராபாத் கல்கத்தா வரும் பங்களா இருக்கா டேய் டேய் படுவா உன்ன நான் எங்க போனாலும் விட மாட்டேண்டா டேய் எங்க போனாலும் விட மாட்டான் உன்ன நான் எங்க போனாலும் விட மாட்டான் உம் திறக்கலாமா ஹம்

நான் உள்ள இருந்தா நீங்களால எல்லாரும் ஒன்னாயிர முடியுமா ஜவஹர்லால் நேரு மகாத்மா காந்தி ஜெயில இருந்தாங்க அதுக்காக நீங்க அவங்கள ஒன்னாயிர முடியுமா நீ தானடா சொன்னே தம்மா பையனுக்கு எவ்வளவு பெரிய மூளைன்னு அந்த மூளை தான்டா நம்ம மூணு பேரை உள்ள கொண்டு வந்து வச்சிருக்கு பாவம் பாஸ் உங்களை பார்த்தா எனக்கே பரதாமா இருக்கு நீங்க உள்ள நான் வெளியே என்ன மங்காத்தா ஆடுறியா அது இல்ல பாஸ் அந்த புல்லட் இருந்து நான் எப்படி தப்பிச்ச பாத்தீங்களா உங்களால முடியலையே அதான் சூப்பர் பிரைன்ங்கிறது ஆமா உங்களை எதுக்காக லாக் வச்சாங்க தெரியுமா எதுக்காக அந்த பொண்ணு ஒரு மந்திரியை பாம் வச்சு கொள்றதுக்காக ஜெயில இருந்து எஸ்கேப் ஆயிருக்கா அவளுக்கும் உங்களுக்கு நெருக்கமான தொடர்புனு சிபிஐ சந்தேகப்படுறாங்க அட பாவிங்களா நான் ஏதோ தொட்டும் தொடாம பட்டும் படாம பழகிட்டு இருந்தேன் அத நெருக்கமான கனெக்ஷன் முடிவு பண்ணிட்டீங்களா அது மட்டும் இல்ல பாஸ் உங்களை விசாரிக்க சொல்லி சிபிஐல என்ன அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க டேய் டேய் என்ன பேசாதீங்க நான் டூட்டில இருக்கே கொஞ்சம் மரியாதை கொடுங்க சரிங்க சார் மொத மொத ஐஜி உங்களை என்கிட்ட அனுப்பும் போது பிரெயின் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அனுப்பி இருக்கேன்னு அது என்ன பிரெயின் நான் தெரிஞ்சுக்கலாங்களா சொல்றேன் கறி கடைக்கு போய் தினசரி மூளை வாங்கி வேலு ஹோட்டல் பொனிச்சாமி ஹோட்டல் முனியாண்டி விலாஸ் இப்படி எல்லா மில்ட்ரி ஹோட்டலும் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படியே நான் ஐஜி விட்டு சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன் அந்த நெருக்கத்துல தான் உங்கள்ட்ட அனுப்பிச்சாரு ஓஹோ அப்படிப்பட்ட பிரெயின் உங்க பிரெயின் இந்த கடவுளை இயற்கையிலேயே எல்லாருக்கும் மண்டையில் வச்சு அனுப்புவாரு அந்த மாதிரி பிரெயின் இல்ல கடை கடைக்கு வாங்கி நீங்க இன்னொரு கடைகடைக்கு சப்பள பண்ற மேற்கொண்டு கேட்டி போங்க நீங்க கொஞ்சம் கிட்ட வாங்க வாங்க அந்த பொண்ணு கடைசியா சொன்னது இதுதான் மகனை இப்ப ஒத்த கேப் தான் கடிச்சிருக்க நான் கண்டிப்பா இருந்து ரிலீஸ் ஆவேன் ஆனா உடம்புல முக்கியமான பேர் பேர்பாட்ச் எதுவுமே இருக்காது